தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 26, 8/6/2024 சனிக்கிழமை. திதி வளர்பிறை த்விதியை திதி மாலை 5:29 வரை, அதன் பின்னர் திருதியை திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரவு 9:25 வரை, அதன் பின்னர் புனர்பூசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் கண்டகம் 35 நாளிகை 51 வினாளிகை. கரணம் கௌளவம் 28 நாளிகை 59 வினாளிகை. தைதுளை 59 நாளிகை 11 வினாளிகை. அக்கஸ் 31 நாளிகை 33 வினாளிகை. தியாஜ்யம் 00. சிரார்த்த திதி வளர்பிறை த்விதியை திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் 0, ஜீவன் 0. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 1 நாளிகை 7 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:53. சூரிய அஸ்தமனம் மாலை 6:30. ராசி பலன்கள். மேஷம் லாபம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் கூடும், குடும்ப மகிழ்ச்சியும் திட மனமும் உண்டு. ரிஷபம் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வேலை வகையில் லாபமும் அதிர்ஷ்டமும் உண்டு. பணப்புழக்கமும் ஏற்படும். நிலைத்தன்மையுடன் செயல்படுவீர்கள். மிதுனம் தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். புண்ணிய தர்ம காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பணப்புழக்கமும் உண்டு. திடமனமுடன் செயல்படுவீர்கள். கடகம் தொழில் சிறப்பாகவும் அனுகூலம் மிக்கதாகவும் இருக்கும். லாபம் கூடும். அலைச்சலும் உடல் ஆரோக்கியமும் உண்டு. சிம்மம் வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. புண்ணிய தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்பு உண்டு. தகப்பனார் அனுகூலம் உண்டு. தொழிலில் மேன்மை உண்டு. தர்ம கர்மாதிபதி யோகம் சிறந்த யோக பலன்களை ஏற்படுத்தும். கன்னி நிலைத்தன்மையுடன் காணப்படுவீர்கள். எதிரிகளாலும் நன்மை உண்டு. எதிரிகளை ஜெயிக்கும் தன்மையும் உண்டு. புண்ணிய தர்ம காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பும் உண்டு. தர்ம கர்மாதிபதி யோகம் மிகச்சிறந்த யோக பலன்களை ஏற்படுத்தும். துலாம் புகழ் பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. பிரபலமான மனிதராக பேசப்படுவீர்கள். வாழ்க்கை துணைவரது அனுகூலமும் நண்பர்களால் அனுகூலமும் உண்டு.
ஆயுள் ஆரோக்கியம் கூடும். விருச்சிகம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு. தைரியம் மிக்கவராக காணப்படுவீர்கள். புத்திரர்கள் வகையில் அனுகூலமான பலன்கள் உண்டு. வசீகரம் கூடும், புகழ் கூடும், காரிய ஜெயமும் உண்டு. மகரம். தாயார் தகப்பனார் அனுகூலம் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வாகன யோகங்கள் கிட்டும். புகழ் பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. தொழில் வேலை வகையில் அனுகூலம் அதிகம் இருக்கும். குடும்ப மகிழ்ச்சியும் பணப்புழக்கமும் ஏற்படும். கும்பம். தைரியசாலியாக காணப்படுவீர்கள். தாயார் ஆதரவும் வசதிகளும் வாகன யோகமும் ஏற்படும். அனுகூலம் மிக்கதொரு நாள். மீனம். மனோதிடம் கூடும். முன்னேற்றத்திற்கான தடைகளும் உண்டு. நிதானித்து செயல்பட வேண்டிய நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. பிற்பகல் 3 மணி முதல் மாலை 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. கரணன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரை. மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை. இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.